இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் 42ல் தமந்த பித்தம் அப்படிங்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பித்த நோய் வந்தவங்களை பார்க்குறதுக்கு அதிகமாக மது உண்டு அப்படியே மயக்கத்தில் இருக்கிறவங்க மாதிரியே இருப்பாங்க. ரொம்ப அதிகமாக மறதி இருக்கும். நாக்கு வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும். அவங்க பேர் சொல்லி கூப்பிட்டா கூட என்னென்னு கேட்க மாட்டாங்க, அப்படியே அசையாமல் உட்காந்துருப்பாங்க. இவங்களுக்கு அடிக்கடி தாகமும் அதிகமாக இருக்கும். சாப்பிட்டாங்கன்னா நிறையா சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு அசையாமல் அப்படியே உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ள நபருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை உள்ள அந்த நோய்க்கு பேர் வந்து தமந்த பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.